வணக்கம் நேயர்களே, சேலம் கூட்டாத்துப்பட்டி, அதாவது அயோத்தியா பட்டணத்துலேருந்து வேலூர் போகிற வழியில் கூட்டாத்துப்பட்டி இருக்குது. இந்த இடத்துல 4.5 acre ரொம்ப செழிப்பான தோட்டங்க, அக்ரிகல்ச்சரல் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2 கிணறு இருக்குதுங்க. இதில் ஒரு கிணறு தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலே இருக்குதுன்னு. ஒரு தோட்டம் அப்படின்னா அதில் தண்ணி தாங்க முக்கியமானது. இந்த கிணறு பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப மேலேயே இருக்குது. இதில் ஃப்ரீ சர்வீஸும் இருக்குதுங்க. மொத்தம் 4.5 acre விற்பனைக்கு வந்திருக்கு. இது அயோத்தியா பட்டணத்துலேருந்து வேலூர் போகிற வழியில் கூட்டாத்துப்பட்டிங்க. கூட்டாத்துப்பட்டியில் அக்ரிகல்ச்சரல் லேண்டு வந்து நல்ல ஒரு செழிப்பான இடங்க. அந்த இடத்துல தான் இந்த தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. தண்ணி ரொம்ப மேலேயே இருக்குதுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன இருக்குது, எத்தனை மரங்க, அதான் எத்தனை மரன்றதை விட என்னென்ன மரம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாங்க. இது செழிப்பாக இருக்கா, இது வரப்பு இருக்குதா, இதுக்குள்ளே ரோடு வச்சுருக்காங்களா, மண் ரோடு போட்டிருக்காங்களா, எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 2 கிணறு இருக்குங்க. 300 தேக்கு மரம் இருக்குதுங்க. வாழை மரம் நிறைய இருக்குது. நெல்லிக்காய் மரம் இருக்குதுங்க. தென்னை பார்த்தீங்கன்னா 800 தென்னை இருக்குதுங்க. மாமரம், அது இல்லாமல் ஒரு வீடும் இருக்குங்க. நல்ல பெரிய டெரஸ் வீடு இருக்குங்க. அதை கடைசியில் பார்க்கலாம். வாழை மரமும் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. தென்னங்கன்று இருக்குது. காய்ப்பு தர தென்னை மரமும் இருக்குதுங்க. அங்கங்கே வாழை மரம் நிறையா இருக்குது. வேப்ப மரம் கூட இருக்குங்க. தேக்கு மரம். மொத்தம் 300 தேக்கு மரம் இருக்குதுங்க.
தென்னை மரம் 800 இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் பாத்தி கட்டி தண்ணி நல்லா போகிற அளவுக்கு பாத்தி கட்டியிருக்காங்க. ரொம்ப செழிப்பான இடமா இருக்குதுங்க. நிறைய பேர் இப்போ நல்லா ஐடி படித்தவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அக்ரிகல்ச்சரல் லேண்ட் வாங்கி நல்லா டெவலப் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி விரும்புகிறீங்க. இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. அந்த மாதிரி விரும்புகிறவங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், தென்னையெல்லாம் காய்ப்பு காய்ச்சிட்ருக்கு. மாமரம். இதில் மொத்தம் 4.5 ஏக்கர் இருக்குங்க. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 1,20,00,000 சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு வீடு கட்டிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் இது பின்னால் ஒரு டெரஸ் வீடு இருக்குங்க. நல்லா பெரிய டெரஸ் வீடு இருக்குது. டூ வீலர் கார் நிறுத்துறதுக்கு ஒரு ஷெட்டும் வச்சுருக்காங்க. தென்னை மட்டையெல்லாம் போட்டு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க இந்த இடத்துல. பெட்டு செய்கிறதுக்கு, நார் திரிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த தென்னை மட்டை யூஸ் ஆகுங்க. இது பாருங்கள், கார் நிறுத்துறதுக்கும் டூ வீலர் நிறுத்துறதுக்கு ஷெட்டு இருக்குங்க. இதில் ஒரு போர் இருக்குங்க, 2 கிணறு இருக்குது. இதனோட ரேட்டு ஒரு ஏக்கர் 1,20,00,000. மொத்தம் 4.5 ஏக்கர் இருக்குங்க. இந்த இடம் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இமீடியட்டாக இதை வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.